Hello friends, welcome to Green Life channel. இன்றைக்கி வீடியோலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வறுத்து அரைக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் துருவல், சோம்பு, கொஞ்சம் சீரகமும் எடுத்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு இருந்தாவே போதும். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வாணலி வச்சு அதில் தேவையான அளவு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக அளவு சேர்த்து செஞ்சால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த வாழைக்காயை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இது நம்ம ஃப்ரை பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் நம்ம இதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம், பூண்டு சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். வெங்காயம் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமிளகாவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்க்காதனால நான் வரமிளகாய் சேர்த்து இதில் வதக்கலை. நீங்கள் வரமிளகாய் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுலேயே சேர்த்து நீங்கள் வதக்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயும் இதில் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க எடுத்து வச்சுருக்க இஞ்சியும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுட்டு நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வா வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரணத்துக்காக நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்க போகிறோம். ஸோ வந்து வாழைக்காய் வந்து வாவின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து செய்ய போகிறோம். இதிலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி விழுது நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த புளித்தண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். புளித்தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் இருந்தால் போதும். சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து குழம்புக்கு எந்த அளவு வந்து நீங்கள் திக்காக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க வாழைக்காயெல்லாம் இது கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே சிம்மில் வச்சு விட்டுடலாம். எண்ணெய் மறுபடியும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு சுவையான valaikai kulambu வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.